Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ பாருங்கள், இந்த டப்பாலாம் என்னென்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது விலைக்கெல்லாம் ஒன்றும் வாங்கலைங்க. கற்பூரம் வாங்குவோம் டப்பாவில், இந்த மாதிரி டப்பாவில் கற்பூரம் வாங்குவோம். இந்த கற்பூர டப்பா நிறைய சேர்ந்துருந்தது. எதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்பூர டப்பாவை எல்லாமே சர்ஃபில் நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி அப்புறம் ட்ரையாக கிளாத் போட்டு நல்லா தொடச்சிட்டு பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இதில் அழகாக கொட்டி வச்சிட்டேன். பாருங்கள், அழகாக கொட்டி வச்சாச்சு. கிட்டத்தட்ட நாற்பது கிராம் அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு இந்த கண்ட கண்டெய்னர் இருக்குது. இது எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிருக்கேன் அப்படிங்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கற்பூரம் வாங்கின அந்த டப்பாவில் மேலே இந்த லேபிளெல்லாம் எடுத்து போட்டுட்டு அழகாக சர்ஃபு தண்ணியில் ஊற வச்சு நல்லா ப்ரெஷ் போட்டு கழுவிட்டு அந்த கற்பூர வாடை வராத மாதிரி நல்லா கழுவிட்டு காய வச்சு தொடச்சிட்டு தேவையான மளிகை ஜாமான் இதில் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாம் சுத்தப்படுத்தின அந்த கற்பூர டப்பாவை பயனுள்ள ஒரு டப்பாவாக அதெல்லாம் மாற்றியாச்சு. அஞ்சரை பெட்டிலேயே எல்லாமே போட்டு வச்சுருப்பேன். அது இல்லாமல் இது தனித்தனியாக போட்டு வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், இதில் பட்டை போட்டு வச்சுருக்கேன். இதில் கிராம்பு, இதில் பார்த்திங்களா ஏலக்காய், இதில் சோம்பு, இதில் கசகசா, இதில் பார்த்திங்களா அன்னாசி முக்கு, இதில் கடல் பாசி, இதில் பிரியாணி இலைன்னு சொல்லக்கூடிய பிரிஞ்சி இலை, இதெல்லாம் அழகாக போட்டு வச்சாச்சு. இது அழகாக அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் கீழே வந்து அடுக்கிடலாம். ஏற்கனவே வந்து அஞ்சரை பெட்டிலையும் இருக்குது. அது தீர்ந்து போனால் இதை அப்படியே அடுக்கிக்கலாம். எங்கேயாவது நம்ம போகிறதா இருந்தால் இதை அழகாக எந்த வேணுமோ அது துப்பி அந்த டப்பாவை மட்டும் எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த ஐடியாவுக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாதிரி டப்பாலாம் ஏற்கனவே வந்து அழகாக வந்து ரெண்டு அகல் விளக்கு, கோயிலுக்கு போனால் அகல் விளக்கு ஏற்றுற மாதிரி பாருங்கள், எண்ணெய் இதில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஒன்றில் வந்து எப்பயுமே வந்து சந்தனம் போட்டு வச்சுருப்பேன். இன்னொன்றில் பாருங்கள் கற்பூரம் இருக்கும், மஞ்சள் குங்குமம் ஒன்று போட்டு வச்சுருப்பேன். இதெல்லாம் எப்பயும் வந்து இந்த மாதிரி டப்பாவெல்லாம் எடுத்து போட்டுட்டு போவேன். இதில் ஒரு சின்ன பை எப்பயுமே வச்சுருப்பேன். அந்த பையில் இதெல்லாமே இருக்கும். இப்போது இந்த ஐடியா எனக்கு தோணுச்சு, இவ்வளோ டப்பா இருக்கே, இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எதாவது செய்யலாமே அப்படின்ட்டு இந்த மாதிரி பண்ணேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிஃப்ரெண்ட் ஐடியாவில் டிஃப்ரெண்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.